உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் பல மாதங்களாக ஆசிரியர்களுடைய குரலாக ஒலித்து வந்திருக்கிறது. அந்த விதத்தில் இன்று நான் உங்களோடு பேசப்போகிற விஷயம் என்னவென்றால், அரசு கல்லூரிகளிலே அவர்கள் வேலை அமர்த்துகின்ற ஆசிரியர்களை அவர்கள் எந்த முறையில் அவர்கள் வேலையிலே அமர்த்துகிறார்கள் என்பது பற்றி தான். நிறைய ஆசிரியர்களை அரசு பள்ளி கல்லூரிகளிலே அவர்கள் கான்ட்ராக்ட் பேசிஸ் மூலமாக அவர்கள் வேலையிலே அமர்த்துகிறார்கள். கடந்த வாரம் என்னுடைய நண்பர் அவருடைய சக ஆசிரியருக்கு மருத்துவ உதவி வேண்டும் என்று அவர் கூறினார். ஒரு அரசு கல்லூரியிலே வேலை செய்கின்ற ஒரு ஆசிரியர், அரசு பொறியியல் கல்லூரியிலே ஒரு லேப் ஆசிரியராக வேலை செய்கின்ற ஒரு ஆசிரியர், அவர் கான்ட்ராக்ட் பேசிஸிலே அவர் வேலையிலே அமர்த்தப்பட்டு அவருக்கு மாதம் அவர் கான்ட்ராக்ட் பேசிஸிலே என்னைக்கு அவர் வேலை செய்கிறாரோ அன்னைக்கு மட்டும் ஒரு முந்நூறு ரூபாய் என்று அவர்கள் கொடுக்கிறார். வேலை இல்லாத நாளிலே அவர்களுக்கு லீவு நாளிலே அவர்களுக்கு சம்பளம் கிடையாது. இப்படி ஒரு இருபத்தி ரெண்டு நாள் அவர்கள் நாளைக்கு முந்நூறு ரூபாய் அவர் சம்பாதிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நண்பருக்கு உடம்பு சரியில்லை என்கிற போது அவரை ஒரு மருத்துவமனையிலே அவருக்கு சிகிச்சை செய்யும் போது அவருக்கு பண உதவி தேவைப்படுகிறது என்பதாக ஒரு தகவல் வந்தது. இப்படி இப்படி அரசு கல்லூரியிலே பணிபுரிகின்ற ஒரு ஆசிரியர் அவருடைய நிலையை நினைக்கும் போது தன்னுடைய சாதாரண ஒவ்வொரு நாளினுடைய செலவை கூட அவரால் முழுமையாக நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையை அவர் இருக்கின்றார். நமது அரசியல் தலைவர்கள் எல்லாம் சமூக நீதி, சமத்துவம், சமதர்மம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். அதே கவர்மெண்ட் வேலை செய்கின்ற, அதாவது அரசு சம்பளம் வாங்குகின்ற ஒரு ஆசிரியர், கான்ட்ராக்ட் இல்லாமல் நிரந்தரமான ஒரு ஆசிரியர், அவர் பெறுகின்ற சம்பளம் ஒரு ஆயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படி இருக்கிறது. இப்படி ஒரே தொழிலை செய்கின்ற, ஒரே வேலையை செய்கின்ற இந்த ஆசிரியர்களுக்கிடையே இப்படிப்பட்ட ஒரு டிஸ்கிரிமினேஷன், ஒரு வேற்றுமையை இவர்கள் எப்படி உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள்? அரசு கல்லூரியிலே இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸிலே நீங்கள் வேலையை அமர்த்தி குறைவான சம்பளத்தை கொடுக்கும்போது தனியார்கள் எப்படி அவர்கள் நிர்வாகம் பண்ணுவார்கள்? அரசாங்கம் த தனியார்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஆனால் நமது அரசாங்கம் தனியார்களை விட மோசமான ஒரு அரசாங்க அரசாங்கமாக ஒரு வேலையை கொடுக்கின்ற ஒரு தொழில் முதலாளியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதே இது கேரளாவிலும் நடக்காது, ஆந்திராவிலும் நடக்காது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலேயே இவர்கள் எப்படினாலும் இவர்கள் வேலை செய்வதற்கு வருகிறார்கள் அப்படி என்கிற ஒரு முறையிலே ஆசிரியர்களை இந்த அளவுக்கு அவர்கள் வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடிய அளவிலே அவர்கள் நடத்துகிறார்கள். இதையெல்லாம் எப்படி இந்த சக சமுதாயத்தில் உள்ள வாழ்கின்ற மக்கள் எல்லாம் நாம் சகித்து கொண்டிருக்கிறோம். யாருக்கும் யாரோ ஒருவர் கஷ்டப்படுகிறார், அது ஆசிரியர் தானே என்று மற்றவர்கள் நாமும் கஷ்டப்படுகிறோம் என்று அவர்களும் போய்கொண்டே இருக்கிறார்கள். இதை எடுத்து பேசுவதற்கு யாருமே இல்லை. ஆசிரியர்கள் இன்னைக்கு நாதியற்ற ஒரு சமுதாயமாக வந்து கொண்டிருக்கிறது. ஒரு சமுதாயம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அந்த சமுதாயத்தினுடைய ஆசிரியர்கள் மகிழ்ச்சியாக இருக்கு. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டு சமூகம், தமிழ்நாட்டினுடைய ஆசிரியர் சமூகம் அப்படியா இருக்கிறது? இந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு வேற்றுமையை இந்த ஆசிரியர்களிடையே இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் வெளிக்கொண்டு வந்து பேசுவதற்கு நாதியே இல்லை என்பதை நினைக்கும் போதுதான் மிக மிக வருத்தம். அரசாங்கம் கான்ட்ராக்ட் பேசிஸிலே ஆசிரியர்களை அமர்த்தி அது இவர்கள் பத்துக்கு ஒன்று, ஒருவர் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாத்தியம் வேலை சம்பாதித்தால் இன்னொரு கான்ட்ராக்ட் பேசிஸில் உள்ளவருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இதே அரசாங்கத்திலே உள்ள அமைச்சர்கள் எல்லாம் கான்ட்ராக்ட் பேசிஸிலே சம்பளம் வாங்குவார்களா? பத்துக்கு ஒரு பகுதி வாங்குவார்களா என்பதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்கும்போது இந்த சமுதாயத்தில் யார் என்ன போ போனாலும் என்ன, நாம் நல்லா இருந்தால் போதும் என்கிற ஒரு சூழ்நிலையிலே, இல்லைன்னா யாரை பற்றியும் கவலைப்படாத ஒரு சூழ்நிலையிலே இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தான் நாம் அறிவோம். இது இந்த அரசாங்கத்தில் உள்ள மேல்மட்டத்தில் உள்ளவர்கள் தெரியுமா தெரியாதா என்பதுதான் கேள்வி. முதலமைச்சருக்கு இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது என்பது தெரியுமா? அமைச்சர் பெருமக்களுக்கு தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஒரு ஆசிரியரால் தன்னுடைய குடும்பத்தை எப்படி நடத்த முடியும் என்கிற கேள்வி அவர்கள் கேட்க கேட்டிருக்கிறார்களா என்பதையெல்லாம் நினைக்கும் போது மிகுந்த வருத்தமாக இருக்கிறது. இந்த ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு நாதி இல்லை. ஆசிரியர்களுடைய குரலாக நாம் ஒலித்தாலும் கூட அது சென்று சேர வேண்டிய இடங்களிலே அது சேரவில்லை. முழுமையாக சென்றாலும் சென்றாலும் அதை பற்றி அவர்கள் அவர்கள் அதற்கு செவிசாய்த்து அவர்கள் அவர்கள் அதற்கான பரிகாரம் தேடுவதற்கான ஒரு சூழ்நிலை இன்றைய ஆட்சியாளர்கள் இல்லை என்பதுதான் நிதர்சனம். அதனால் நான் நமது ஆட்சியாளர்களை நான் கேட்டுக்கொள்வது, தயவு செய்து இந்த ஆசிரியர்களிடையே உள்ள சம்பள குறைபாடுகளை, வேற்றுமைகளை நீங்கள் தீருங்கள்.
நீங்கள் அமர்த்துகின்ற ஆசிரியர்கள், பணியில் அமர்த்துகின்ற ஆசிரியர்கள் அனைவரும் நீங்கள் நிரந்தர ஆசிரியர்களாக ஒரு பணியில் அமர்த்துங்கள். அப்போதுதான் அது தனியாருக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கும். அப்படி இல்லாமல் இன்னைக்கு இந்த ஆசிரியர் பெருமக்கள் படுகின்ற அஹ், அஹ், கஷ்டங்களை எல்லாம் நினைக்கும் போது மிகுந்த அஹ், வருத்தமாக இருக்கிறது என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்து, ஆசிரியர் சமூகத்திலே அனைவருக்கும் ஒரு சமமான ஊதியம், சமமான அஹ், தகுதி, சமமான வேலை, சமமான ஊதியம் என்பதை நோக்கி இந்த சமூகம் அஹ், செல்ல வேண்டும் என்று இந்த ஆட்சியாளர்களை நான் தாழ்மையோடு கேட்டு, இந்த ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளுக்கு தயவு செய்து நீங்கள் செவி சாயுங்கள் என்று நான் அஹ், கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.